Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் வந்திருக்கு இல்லையா, அது வந்து இப்போ மெசேஜ்லேயும் கன்வே வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன மெசேஜ், எப்படி இருக்கும், என்னென்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து நேற்று அப்டேட் பண்ணியிருந்தாங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, காப்பீஸ்ட் அட்டெண்டரு, வாட்ச்மேனு அந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? அதாவது யார் யாரெல்லாம் அப்லோட் பண்ணணும்னா பார்ட் ஏ அண்ட் பார்ட் பியில் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கு, அவங்க எல்லாருமே வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கான டேட்ஸுமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது 23/4/2025 காலையில் 6 மணிலேருந்து 26/4/2025 காலையில் 6 மணி வரலும் அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் எவ்வளோ சைஸில் இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்டுமே வந்து சொல்லியிருந்தாங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதாவது எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணணும், எவ்வளோ சைஸில் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் வெப்சைட்லேயே லாகின் பண்ணி எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்குமே வந்து தெரியல, நம்ம வந்து அப்ளை பண்ணோமா அண்டு நம்ம வந்து அப்லோட் பண்ணணுமா அப்படின்ட்டு. அது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் அந்த வீடியோஸை. இப்போ வந்து மெசேஜ் வந்து அனுப்பியிருக்காங்க எல்லாருக்குமே, யார் யாரெல்லாம் அப்லோட் பண்ணணுமோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் டேட்டோடு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்க்கான லிங்க் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, இப்போ வந்து அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி. இந்த மெசேஜ் வந்தவங்கெல்லாம் கம்பல்சரி அப்லோட் பண்ண வந்து பாருங்கள். மெசேஜ் பண்ணாதவங்களும் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்ற சமயத்தில் நீங்கள் தாராளமாக வந்து அப்லோட் பண்ணலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்றது தெரியாதவங்க தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு லாகின் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்குதோ அது எல்லாத்தையுமே உடனே வந்து அப்லோட் பண்ண பாருங்கள். இப்போ ட்ரெண்டிங்காக வந்து இதுதான் வந்து போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு 12th படித்தவங்களுக்கு அப்படின்ட்டு. அதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியும் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எதனா ஜாபுக்கு அப்ளை பண்ணணும், இதுக்கு டாக்குமெண்ட்ஸுக்கே வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.